Good morning to all. அனைவருக்கும் வணக்கம். ஆடி 18ஆம் பெருக்கு நல் வாழ்த்துக்கள். எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து புதினா சட்னியும் இட்லியும். தம்பி பெரிய பையனுக்கு மட்டும் ஸ்கூல் அப்படின்னால அவனுக்கு டிஃபன் வந்து பீட்ரூட் தோசை ஊற்றி கொடுத்து அனுப்பியாச்சு. அவங்க அப்பாவும் டியூட்டி கிளம்பியாச்சு. மார்னிங் ரொட்டியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஆடி 18க்கு நம்ம சமையல் பண்ண போகிறோம். ஆனால் ரொம்ப பிஸி ஷெடியூலில் ஓடுது. வாங்க, ஆடி 18க்கு எப்படி டே, இன்னைக்கு டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரசம் வைக்க போகிறேன். கொட்டட்டும் கொட்டட்டும் பூமாரி கொட்டட்டும் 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 கொட்டட்டுமே. பக்கத்துல வாழும். ஏய், உள்ள வராத, உள்ள வராத, தயவு செய்து போயிருமா ப்ளீஸ் ப்ளீஸ். தன்வி, தனுவி, ப்ளீஸ் தனுவி. நான் பார்க்குற வேலைகளை இவளை கேர் பண்ணுறது எனக்கு பெரிய வேலை. ஐயோ முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க, ரொம்ப பண்ணுறாங்க. சேட்டை சேட்டை சேட்டை, ஓவர் சேட்டை. இதுக்கு ஒன்றும் குறைச்சதில்லை. விட்டுட்டு என்கிட்ட ஓடலாம் போல இருக்கு. இந்த ஆள் இல்லாத காட்டுக்குள்ளே விட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இவன் வேற எங்கிட்டு வாடா, இவன் படுத்துகிற பாடு வேற எனக்கு பெரிய பாடா இருக்கு. எப்படி ஐஸ் வைக்கிறாங்க பாருங்க. சரியா.
பாப்பாவுக்கும் சின்ன பையனுக்கும் மார்னிங் எழுந்திரிச்சு இட்லி கொடுத்தாச்சு. பாப்பா கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தா. சரி ஓகே, அவளை கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு சின்ன பையன்கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு அவெல்லாம் நல்லா சமைச்சிருக்கவே முடியாது. ரசம் ஃபஸ்ட்டு ரசம் தான் ரெடி பண்ணேன். காலையிலேயே வந்து என்ன பண்ணிட்டேன், சாம்பாருக்கு பருப்பு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுட்டேன். ஒரு புளி இதெல்லாம் ஊற வச்சு வாழைக்காய் பொரியலுக்கு கடலைப்பருப்பும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் அவங்க இருக்கும்போதே. அதனால் இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பக்கத்து அடுப்பில் வந்து சாப்பாடு உலக்கி வந்து தண்ணி ஊற்றி உலை கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ரசம் ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி எல்லாமே நான் வந்து மிக்சி ஜாரில் மிளகு, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே போட்டு அரைச்சி வச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு சட்டி கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சமாக உரப்புக்கு வந்து பட்டை மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சள் பொடி இதை போட்டு தாளிச்சிட்டு ஆல்ரெடி நான் என்ன பண்ணிடுவேன், அரைச்சி வச்ச அந்த விழுது எல்லாத்தையும் புளியோட ஒன்றா கலந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுடுவேன். அப்படியே இப்போ இந்த இது எல்லாம் போட்டதுக்கப்புறம் அப்படியே ரசத்துக்கு அந்த இதில் ஊற்றுனா ரசம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். கொத்தமல்லியை போட்டு அதில் போட்டு ஒன்றா பிணைஞ்சோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ரசத்துக்கு. அதனால் ரசம் நான் இப்படி தான் வைப்பேன். செம்மையாக இருந்துச்சு.
ஒவ்வொரு வேலைகளாக ஈக்குவல் பண்ணி பார்க்கவே கிச்சன் வந்து ஒரு மாதிரி கச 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 கசன்னு இருந்துச்சு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சாச்சு. ரசம் கொதிக்க வச்சாச்சு. ரசமும் ரெடி ஆயிருச்சு. அதை வந்து வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு, ஏன்னா என்கிட்ட இந்த ஒரு சின்ன சட்டி தான் இருக்குது, இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, அதில் வைக்க முடியாது. அதனால ஒவ்வொன்றா இதுலேயும் வச்சு வச்சு எல்லாமே இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ண போகிறேன். கத்திரிக்காய் வந்து இங்கே தான் கிடச்சிச்சு. பெரிய கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸ் காய், மாங்காய் அவங்க அப்பா வந்து அடித்து கொண்டு வந்தாங்க மரத்துலேயே நேச்சுரலாக. சின்ன சின்ன மாங்காய், நல்லா இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருந்துச்சு. சரி ஓகே சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பக்கத்தில் உங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு வந்து குக்கரில் வச்சா பிடிக்காது. ஆனால் எனக்கு குக்கர் சாப்பாடு பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு குக்கர் சாப்பாடு பிடிக்காதனால எப்பயுமே சாதம் வடிக்க தான் செய்வோம். எப்பயுமே சின்ன பானையில தான் வைப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் சரி ஓகே சாம்பார் எல்லாம் வைக்கிறோம், பாயாசம் கொஞ்சம் பசங்க அவங்க எல்லாமே கொஞ்சம் உண்டனா சாப்பிட்டாங்கன்னா சாதம் வேணும் அப்படின்றதுக்காக இந்த பானையில் வச்சேன். இன்னொன்று மெயின் ரீசன் வந்து ஒன் வீக்காகவே வந்து பழைய சாதம் சாப்பிடவே இல்லை. எனக்கு வந்து பழைய சாதம்னா ரொம்ப பிடிக்கும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அப்பைக்கு அப்போ மட்டும் சூடாக வடித்து சாதம் மட்டும் சாப்பிட்டே இருக்கேன். எனக்கு பழைய சாதம் வேணுன்றதுக்காகவே பெரிய பானையில் நான் சாதம் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சா கஞ்சி மாதிரி குடிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக. பக்கத்தில் ஒலை கொதிச்சிருச்சு, அரிசியை கழுவி அதில் போட்டுட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்தயம் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்களை வந்து ஃபஸ்ட்டு பச்சை மிளகா, அடுத்து வெங்காயம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தக்காளி, பீன்ஸ், இப்போ எல்லா காய்கறியுமே போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சு வேக வச்சிட வேண்டியதான். வேக வச்சதுக்கப்புறம் இதில் நான் என்ன சேர்ப்பேன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, சாம்பார் பொடி, நம்ம ஊர் சக்தி சாம்பார் பொடி தான் எனக்கு பிடிக்கும். நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை தான் சேர்ப்பேன். எல்லாமே இப்போ சாம்பார் ஒரு அடுப்பில் சாம்பார் ரெடி ஆச்சுன்னா பக்கத்து அடுப்பில் வந்து சாதம் வேகந்தட்டியும் அதையும் வந்து கவனிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இடையில இடையில பாப்பா தம்பியும் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா. அவ இல்லைன்னா நான் இன்னைக்கு சமையல் பண்ணியிருக்கவே முடியாது. அவ தான் நல்லா பாப்பாவை நடக்க வைக்க அவ வேண்டதை விளையாண்டுக்கிட்டு இருந்தா. சாம்பார் பொடி கொட்டி நான் காலையில் சொன்னேன்ல பருப்பெல்லாம் வேக வச்சு வச்சுருந்தேன். இதில் வந்து என்ன பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகத்தூள், உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு ஆல்ரெடி நான் வேக வச்சுருந்தேன். அதனால ஈஸியாக இருந்துச்சு கொஞ்சம் வேலைகள் பார்க்குறதுக்கு. நான் அப்பைக்கப்போ எல்லாமே பருப்பு வேக வச்சு சமையல் சாதம் பண்ணோம்னா எனக்கு டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். பாப்பா எப்போ அழுகுவான்னு தெரியாது. அதனாலேயே நான் என்ன பண்ணிட்டேன், மார்னிங் எழுந்திரிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை நான் பார்த்து வச்சிட்டேன். சாம்பார் ரெடி ஆயிருச்சு. சாம்பார் கொதிக்கின்றபடி நம்ம அடுத்து வேற ஏதாவது என்ன அடுத்து என்ன கூட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக காய்கள் எடுத்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு. ஆடி 18க்கு ஊரில் இல்லைன்ற ஒரு ஃபீலிங்ஸும் இருக்குது. பாப்பாவுக்கு இன்னைக்கு வந்து தாலி பிரித்து கோர்க்குறாங்க அக்கா பொண்ணுக்கு. அதனால நான் இல்லைன்ற கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி ஓகே, இங்கே கூட ஹஸ்பண்ட் கூட இருக்கோம்ல, அதுவும் கொஞ்சம் நினச்சி ஹாப்பியாக இருக்கு. நான் அங்கேயே இருந்திருந்தாலும் என்ன பண்ணியிருந்திருப்பேன், ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் ஒரு பக்கம் டல்லாக தான் இருந்திருப்பேன். அங்கே இருக்கும்போது என்ன நினைப்பேன் தெரியுமா, ஐயோ கூட ஹஸ்பண்ட் இருந்தால் சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு நினச்சிருப்பேன். அதுக்கு இதுவே எவ்வளோ பெட்ரு. சரி ஓகே, வாங்க நம்ம அடுத்து என்ன கூட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுட்டேன். அதுக்காக அதில் கொஞ்சம் தேங்காய்ச்சல், கசகசா, பெருஞ்சீரகம், கொஞ்சம் 2 பல் பூண்டு, அதில் 2 முந்திரி பருப்பு நல்லா அரைச்சி அதில் சேர்த்தோம்னா உருளைக்கிழங்கு பால் கூட்டு தான் வைக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இடையில இடையில நம்மளுக்கு எனர்ஜிக்காக பப்பாயா சாப்பிட்டேன். பப்பாயா வந்து அந்த தோல் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. அதனால் அந்த தோல் ரொம்ப ஹார்டாக இருந்ததுனால மேலே உள்ள பழத்தை மட்டும் சாப்பிட்டு தோலை வந்து என்ன பண்ண, கீழே போகிறதுக்குள்ள நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அப்ளை பண்ணேன். உடனே என்ன நீ என்ன கலராக போகிறேன்னு யாரும் கேட்டுறாதீங்க. அந்த தோல் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். எந்த ஃப்ரூட்ஸுமே ஒரு தோலை கீழே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிக்சி ஜாரில் அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணால் தோல் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால நான் தேய்ப்பேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக மிக்சி ஜாரில் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு பால் கூட்டு வைக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் இடையில என் பசங்க அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் அப்படின்னு கேட்டு வந்தான் சின்ன பையன். சரி ஓகே, அவனுக்கும் பாப்பாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்து அவங்களும் கொஞ்சம் அழுகாமல் வச்சு விளையாட வச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் பொம்மை டிவி இதெல்லாம் கொடுத்து பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயம் சைஸ், ஒரு பெரிய வெங்காயம் அதை போட்டு தாளிச்சு விடணும். பக்கத்தில் வந்து சாம்பார் வந்து கொதிச்சிருச்சு. அது இறக்க போகும்போது என்ன பண்ணணும், கொஞ்சம் லைட்டாக ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி போட்டு இறக்குனோம்னா சூப்பராக இருக்கும். அதை சைடில் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதுக்கு கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு நல்லா அதில் சேர்த்து, மஞ்சள் பொடி வேணும்னா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நான் மஞ்சள் பொடி சேர்க்கலை. அதனால வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்தோம்னா உருளைக்கிழங்கு பால் போட்டு ரெடி. இதில் பட்டாணி சேர்த்தோம்னா இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். என்கிட்ட பட்டாணி இல்லாதனால நான் பட்டாணி சேர்க்கலை. நம்ம ஊர் அச்சு முறுக்கு வந்து இங்கே கிடச்சிச்சு. கேரளா ஸ்டோர்னு ஒரு ஸ்டோரில் போய் வாங்கினோம். பட் அந்த வீடியோ நான் எடுத்து என்னால் போஸ்ட் பண்ண முடியலை. என் ஃபோனில் மெமரி ஸ்பேஸ் அதிகமாக இல்லை அப்படின்றனால அதை நான் டெலிட் பண்ணி விட்டேன். இன்னும் ஒரு நாள் நான் கேரளா ஸ்டோர் போனேன்னா நம்ம ஊர் ஐட்டம் ஃபுல்லாக அங்கே கிடைக்கிது. அதை நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரை தூக்கி ஓரமாக வச்சாச்சு. ஒவ்வொரு திங்ஸாக ஒவ்வொன்றா ஒவ்வொரு கூட்டு சாம்பார் எல்லாம் வச்சு வச்சு தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த உருளைக்கிழங்கு பால் கூட்டுக்கு நான் சொன்ன அதே மெத்தடு தான். எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சா செஞ்சு இந்த மெத்தடில் யார் யாரெல்லாம் பால் கூட்டு செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலும் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற இந்த ரெசிபி உங்களுக்கு வேணுனாலும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்க தமிழ்கார அக்கா ஒரு அக்கா ஃபோன் பண்ணி ஆடி 18க்கு ஏதாவது வீட்டுக்கு ஒரு திங்ஸ் வாங்கி வைமா, ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்படிதான் நினச்சேன், சரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்ட்டு. பட் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து டைம் கிடைக்கல, என்ன பண்ணுறது, அவங்களுக்கு குறை சொல்ல முடியாதுல்ல. அதனால சரி ஓகே, இப்போ என்ன வாங்கினா என்ன வாங்கலாட்டி என்ன, மனசு இருந்தால் போதும், நல்லபடியாக சாமியை கும்பிட்டாலே ஓகே அப்படின்னு. நான் அதனால தான் வந்து அவங்கள போட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். எனக்கு இன்னைக்கே கம்பல்சரி நீ கோவிலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படிலாம் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நாங்கள் கோவிலுக்கு போவோம். அதனால தான் அடிக்கடி நாங்கள் சண்டே இந்த மாதிரி எப்போ எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நாங்கள் கோவிலுக்கு போயிடுவோம். நெக்ஸ்ட் வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு அதான் காலையிலே கடலை பருப்பெல்லாம் ஊற போட்டு வச்சிட்டேன். வாழைக்காயை வந்து நல்லா தோல் பீல் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஆடி 18க்காகவே வீட்டில் காய்கறிலாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் முத நாள் நைட்டு தான் போய், அவங்க ஒரு 8 o'clock வந்தாங்க. அதனால போய் வெளியில் பஜாரில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாச்சு. அதெல்லாம் எடுத்து வைக்கும்போது அதுவும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். என்கிட்ட மெமரி ஸ்பேஸ் இல்லாதனால எதுவுமே என்னால் வீடியோ எடுக்க முடியவில்லை, மன்னித்து கொள்ளவும். பால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஒரு வேறு கிண்ணத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி க்ளோஸ் பண்ணி அதை தூக்கி வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக அந்த பேன் நல்லா கழுவிட்டு அதில் வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். சேம் ப்ரொசீஜர் தான், சேம் ப்ரொசீஜர் இல்லை சாரி. கடலைப்பருப்பை வந்து கொஞ்சம் கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடணும். கடலைப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை அதில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வேக விடணும். சைடில் வந்து பாத்திரங்கள்லாம் நிறைய கிடந்துச்சு. சரி ஓகே, நம்ம சமையல் வேலையை மட்டும் பார்த்துட்டே இருந்தோம்னா இதில் உள்ள திங்ஸ்லாம் நம்மளுக்கு வேணும், யூஸ் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்றதுக்காக பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்துக்கிட்டு இருந்தேன். என் சின்ன பசங்க வந்து அம்மா பொம்மை டிவி ஸ்டாப் ஆயிடுச்சு, எனக்கு அதை வச்சு விடுங்க அப்படின்னா. ஒரு வகையில் பெரிய ஸ்கூல் போனது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இதாக இருந்துச்சுங்க. ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் ஒரு வேலையும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டு என்னை டென்ஷன் ஆகிடுவாங்க. அந்த டென்ஷன்லேயே அந்த பசங்களை போட்டு நான் அடிக்க ஆரம்பிச்சிருவேன். இதனாலேயே அவனுக்கு இன்னைக்கு ஸ்கூல் வச்சது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இவனுக்கு ஸ்கூல் வைப்பாங்கன்னு நினச்சேன். பட் பேரண்ட்ஸ் மீட்டிங் மட்டும்தான், ஸ்கூல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பேரண்ட்ஸ் மீட்டிங் அவங்க அப்பாவை போக சொல்லிட்டேன். பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சு சைடில் எடுத்து வச்சாச்சு. இடையில வந்து என் பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க நீங்கள். என் பொண்ணு இப்போ தான் நடக்க ட்ரை பண்ணுறா. அவங்க அண்ணன் ஹெல்ப்போட நடந்துக்கிட்டு இருக்கா.
தன்வி, மெது மெது மெதுவா மெதுவா மெதுவா. ஐயோ அழகிகளா, மெதுவா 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 மெதுவா, slow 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 slow, very good. மெதுவா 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 மெதுவா. அண்ணனை பிடிச்சி நடக்கிறீங்களா? அடித்தாங்க. அச்சோ அச்சோ, அண்ணனை பிடிச்சி நடக்கிறீங்களா?
சட்டைப்படி எல்லி சட்டைப்படி.
பிடிக்க மாட்டேன்.
மெதுவா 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 மெதுவா. தங்க பொண்ணே, தங்க பொண்ணே. ஆ, விட்டு விட்டு விட்டு.
ஜாலியா இருந்துச்சு போல. ஜாலியா இருந்துச்சா?
அண்ணே அண்ணே.
ஜாலியா இருந்துச்சு போலவா?
பசங்களை பார்த்துட்டு வந்துட்டு சரி ஓகே அம்மா என்னைய வீடியோ எடுங்கன்னு சொன்னாங்க. அதையும் நான் வீடியோ நம்ம கவர் பண்ணலாம் சொல்லிட்டு வீடியோ கவர் பண்ணியாச்சு. நம்ம சொன்ன மாதிரியே கடலைப்பருப்பு வெந்தாச்சு. அதனால நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வாழைக்காயை அதில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதான். இது எங்கள் அம்மா வைப்பாங்க இந்த மெத்தட். எப்படி அப்படின்னா கொஞ்சம் சீரகம், அதில் வெள்ளைப்பூடு, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்ல அம்மி இருந்தால் அம்மியில் நல்லா அரைச்சி அதை அந்த வேகும் போதே அந்த இதில் சேர்த்தோம்னா அந்த ஃப்ளேவரெல்லாம் அதில் சேர்ந்து வேகும் போது நல்ல வாசனை கொடுக்கும், சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட அது அம்மி இல்லையே, சரி ஓகே இடிக்கிற கல் இருக்குல்ல அதில் போட்டு நல்லா இடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முழு சீரகமும் வெள்ளைப்பூடும் அதில் நல்லா இடித்து நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இடித்து அதை நான் அதில் சேர்த்துட்டேன். சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா இப்படி தான் வைப்பாங்க வாழைக்காய் கூட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வச்சதுக்கப்புறம் சைடில் நம்ம என்ன பண்ணலாம், கடைசியில் இறக்கும் போது வெங்காயம், பட்டை மிளகா வேணுன்றவங்க வரப்புக்கு இல்லை பச்சை மிளகாவும் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். நான் பட்டை மிளகா தான் போட்டேன். அதனால எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் பட்டை மிளகா தாளித்து வாழைக்காயில சேர்த்தாச்சு. வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பொரியல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பூசணிக்காய் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டு சைடு, எங்கள் மதுரை சைட்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு காய்கறி ஆடி 18க்கோ சித்திரை 1க்கோ சித்திரை வருஷம் பிறப்புக்கோ நம்ம வீட்டில் சமையல் பண்ணோம் அப்படின்னா ஒத்தப்படையில சமையல் வைக்கணும், காய்கறி கூட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 5, 3 இல்லாட்டி 7 இல்லாட்டி 9 அந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வழக்கம். ஆனால் மற்ற ஊர்ல எப்படின்னு சொல்லி தெரியலை. உங்கள் ஊர் இதே மாதிரி இருந்தால் நம்ம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாயாசம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு சவ்வரிசியை வந்து ஒரு கழுவு கழுவிட்டு, சின்ன சவ்வரிசி தான், ஒரு கழுவு கழுவிட்டு அதை ஒரு பானையில வந்து அதை போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா அது நல்லா வேகம் தட்டியும் வெயிட் பண்ணுவோம்.
அண்ணன் கூட்டி விடு.
எனக்கு பண்ணி ஹெல்ப் பண்ணாமா, நான் வீடை கூட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் திங்ஸ்லாம் எடுத்து வச்சு கூட்டிக்கிட்டு இருந்தான். நம்ம இது பசங்க நம்ம சொல்ற வேலையை செய்யும் போது அது ஒரு ஹாப்பி தான். நான் அப்பதான் நினைப்பேன், ஃபர்ஸ்ட் ஒரு பொன் குழந்தை இருந்தா ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும் அப்படின்ட்டு. சில சமயம் நினைப்பேன், நம்ம சொல்லிக் கொடுக்குற பசங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அதுவும் நல்லா ஹாப்பி தானே. என் பசங்க பெரிய பையன் நல்லா வேலை பார்ப்பான். ஆனா அவனுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது தான் மட்டும்தான் பார்ப்பான், மற்ற நேரம்லாம் பார்க்க மாட்டான். ஜவ்வரிசியும் நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இடையில வந்து நம்ம கேண்டீன்ல வாங்கின ரோஸ்டட் சேமியா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்களே வறுத்து வச்சிருப்பாங்க. இது வறுக்க தேவையில்லை, அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விடலாம்னு சொல்லிட்டு வேக வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன கூட்டு, பூசணிக்காய். இந்த பீஸ் ஒரு பீஸ் வந்து 10 ரூபா. ஆனால் என்ன, நம்ம ஏரியா சைட்லாம் பூசணிக்காய் வாங்கினோம்னா நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். இங்கே வந்து என்ன சொல்ல, ஸ்வீட்டாகவே இல்லை, ஏதோ ஒரு நார்மலாக வெஞ்சனம் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த தோல் ஃபீல் பண்ணவுடனே ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. ஏதோ ஒரு இதோட மல்லு கட்டுற மாதிரியே இருந்துச்சு, ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஆனால் அதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, அப்பளத்தை பொரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆயிலில் பூசணிக்காய் பொரிக்கலான்ற ஐடியாவில் அதுக்காக ஃபஸ்ட்டு அப்பளத்தை பொரிச்சிட்டேன். அப்போ யோசிச்சு பார்த்தா, ஐயோ அப்பளத்தில் மண் இருந்தால் பூசணிக்காயில் மண் ஒட்டிடுமே, அதனால் வேணாம்னு சொல்லிட்டு தனியாக அதுக்கப்புறம் அந்த பேனை கழுவிட்டு அதுக்கப்புறம் வேறு எண்ணெய் ஊற்றி தான் நான் பூசணிக்காய் பொரித்தேன். சைடில் சேமியா கொட்டினதுக்கப்புறம் சேமியாவும் வெந்துருச்சு. தேவையான அளவு சுகர் சேர்த்தாச்சு. சுகர் சேர்த்து முடிச்சுட்டு அப்பளத்தும் பொரிச்சு எடுத்தாச்சு. பூசணிக்காய் ரெடி பண்ணுறதுக்காக இது என்ன பண்ணி காலையிலேயே வந்து டீ குடிச்சிட்டு பாதி பால் எடுத்து வச்சிருந்தேன் காய வச்சு. அதனால் ஆடை விழுந்திருந்ததுனால அதை வந்து சல்லடை வச்சு பாயாசத்தில் சேர்த்தேன். இறக்கும் போது இதுக்கு தேவையான நெய் ஊற்றி முந்திரி பாதாம் போடலை, முந்திரி கிஸ்மிஸ் தாளித்து ஊற்றிக்கலாம். அதுக்காக அது கொதிக்கட்டும்னு விட்டாச்சு. சைடில் வந்து பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு பூசணிக்காயை நல்லா அலசி அதில் அள்ளி வச்சாலே போதும். அந்த தண்ணி ஆல்ரெடி பூசணிக்காய் வேகும்போது தண்ணி விடும்னு சொல்லுவாங்க. நமக்கு அலசி வைக்கிற தண்ணி அதில் சேர்ந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வச்சிங்கன்னா இதுவே பூசணிக்காய் ஃபினிஷ். நான் இந்த மாதிரி தான் வைப்பேன். வேறு யாராவது வேறு ஃப்ளேவரில் இருந்து வச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வைக்கிற ஃப்ளேவரும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான லைட்டில் ஒரு சின்ன கரண்டி வச்சு அதில் நெய், கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு தாளித்து பாயாசத்தில் ஊற்றியாச்சு. கடைசியில் பாயாசமும் ரெடி. சாதம் வச்சாச்சு. சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பால் போட்டு, அப்புறம் வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய், அப்பளம், பாயாசம். மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சு அதுக்குள்ளேயே பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டலான்னு பார்த்தேன். ஆனால் அழுதுட்டா. கிச்சனுக்குள்ளே இருந்து ஒரே இதாக வேர்த்து கொட்டி வெளியில் வந்தாச்சு. பாப்பாவுக்கு கொஞ்சம் சாதமும் ரசமும் வச்சு பாப்பாவுக்கு ஊட்டலான்னு பார்த்தேன். பட் அவள் ஒரே அழுக அழுதுட்டா. அதனால சாப்பாடு ஊட்டாமல் அவளை கொஞ்சம் குளிப்பாட்டி அவளை ஃபீட் பண்ணி தூங்க வச்சாச்சு. தூங்க வச்சுட்டு வந்துட்டு அப்படியே வீடெல்லாம் கொஞ்சம் கிச்சன், பெட்ரூம் எல்லாம் அவங்க வர்றதுக்கு முன்னாடி நான் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டேன். இன்னைக்கு தொடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் பாப்பா யூரின் போய் வீடெல்லாம் கொஞ்சம் ஸ்மெல் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால தொடச்சாச்சு. இங்கே வாழை இலை கிடைக்கும் அப்படின்றனால வாழை இலை போய் பிடுங்கிட்டு வாங்கப்பான்னு சொல்லி அவங்களும் பிடுங்கிட்டு வந்துட்டாங்க. பாப்பா அழுதுனால நான் பாப்பாவை தூக்கி வச்சுட்டு உட்காந்து ஹஸ்பண்ட் தான் பரிமாறினாங்க. பசங்களுக்கு இலை போட்டு கூட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பொரியல்லாம் எனக்கு இந்த கூட்டு வேணாம் அந்த கூட்டு வேணாம் பசங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் கம்பல்சரி சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. என் பசங்க ஆனால் அது ஒரு வகையில் நல்ல பசங்க, அப்படி வச்சா சாப்பிடுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்து நாங்களும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் வச்சதுலேயே பாயாசம் தான் செம்மையா இருக்கும்னு சொல்லிட்டு என் பசங்களும் என் வீட்டுக்காரும் அடி புடியா பாயாசத்தை நல்லா சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. வச்ச பொரியல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்படி ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிடும்போது கிடைக்கிற சந்தோஷமே வேற. சாமி வந்து எப்பவுமே பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னால் அப்படி கும்பிட முடியலை. அதனால நான் ஈவினிங் தான் எப்பவுமே சாமி கும்பிடுவேன். அப்பயுமே இவங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் வரலை.
சரி ஓகே அப்படின்ட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு க்ளீன் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. ஈவினிங் எழுந்திரிச்சு டீ போட்டு குடிச்சிட்டு அவங்க டியூட்டி கிளம்பி, நாங்கள் எந்திரிக்க முன்னாடி அவங்க
நாங்கள் எந்திரிக்க முன்னாடி அவங்க எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாங்க. அதனால் அவங்க இன்றைக்கி வர முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, பசங்களை வச்சு நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. யார் யாரெல்லாம் ஆடி பெருக்குக்கு வீட்டில் என்ன சமையல் பண்ணீங்க, எங்கெங்கே போனீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்கேயும் போகலை, டியூட்டி இருந்ததுனால நாங்கள் வீட்டிலேயே சாமி கும்பிட்டோம். இங்கே பூ எதுவும் கிடைக்காதனால இருக்கிறத வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அம்மா எப்பயுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மலையமுட்டான் சாமிக்கு கடுகு முட்டை அளவு சூட வச்சாலே போதும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இருக்கிறத வச்சு கடவுளுக்கு கொடுத்தாலே கடவுளை ஏற்றுக்கிறோம். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நைட்டு அதே சாம்பார் தோசை தான். நம்ம சேனல் இன்றைக்கி போடுற வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். எப்பயுமே என் பசங்க சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுவான். சின்ன பையன்லாம் என் காலில் ஃபஸ்ட்டு அம்மா அப்பா காலில் தான் விழுகுவான். அதவே பார்த்து பெரிய பையனும் பழகிட்டான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.